நண்பர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் வந்து இலங்கையோட பொருட்களோட விலைவாசி எப்படி இருந்துச்சு, இலங்கையோட பொருட்களோட விலை உங்களுக்கு சீப்போன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்தியாவிலேருந்து எந்த நாட்டிலேருந்து பார்த்துக்கணும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இலங்கை பொருட்களோட விலையை பற்றி தான் இன்றைக்கு பேச போகிறோம். அதில் நாங்கள் முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ஏக்கர் பிஸ்கட் எடுத்துக்கலாம். இந்த க்ரீன் ஏக்கர் பிஸ்கட்டில் வந்து கிட்டத்தட்ட 120 கிராம் இருந்துச்சு. இந்த பிஸ்கட்டை விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் 120 ரூபா இருந்துச்சு. இது 5ஆம் மாதம் 3ஆம் தேதி 2025 உற்பத்தி செஞ்சு 12ஆம் மாதம் 3ஆம் தேதி 2025 டேட் பாஸ் ஆகிடுயே. இந்த விலையை பொடியும் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அடுத்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு சிக்னல், அதாவது எல்லாரும் பல்லு வறக்கத்துக்கு கட்டாயமாக இந்த ஒரு சிக்னல் டீப்போ ஏதோ ஒரு வகையில் டீப்போன்னு இருக்கும். இந்த டீப்பை வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு லேசாக பார்த்துக்கூடலும் இந்த ப்ரைஸ் வந்து 200 ரூபா. சரியா? இந்த 200 ரூபா டீப்பில் வந்து எத்தனை கிராம் வெயிட் வாரன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 70 கிராம் வெயிட் வந்துச்சு பாருங்கள். இது 70 கிராம் வெயிட். அடுத்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்களும் வந்து புடின ஓடியன்னு சொல்லி வீட்டுகளில் புடின் மாக்கள் போட்டப்படும் புடினால் செய்வீங்க. ஒரு புது அந்த புடினோட விலை இலங்கையில் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் 160 ரூபா. அதிலே காலாவதி ஆகக்கூடிய டேட்டும் அப்படியே போட்டுருச்சு. அடுத்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்ன சொல்லி பற்றி பார்த்தீங்கன்னா வந்து சோயா பாக்கெட். இந்த சோயா பாக்கெட்டில் வந்து எவ்வளோ விலைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் வந்து உங்களுக்கு லேசாக தெரியும். இதை வந்து 150 ரூபா தான் இந்த சோயா பாக்கெட்டை விலை. இது இலங்கையில் விற்கக்கூடிய விலை. இப்போ நான் சின்ன பொருட்கள் உங்கள் நாட்டில் என்ன விலைன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இலங்கையும் இந்தியா பார்க்கக்குள்ளைக்கு வந்து அது சீப்புன்னு சொல்லி சொல்லுங்கள்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
இந்த ப்ரஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லு வளர்க்கக்கூடிய இந்த டீத் ப்ரஷ் வந்து 125 ரூபா. அதாவது இலங்கையில் 125 ரூபா. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா பணத்துக்கு, அதாவது இந்தியா 1 ரூபா இலங்கைக்கு 3 ரூபா 90 ஷாம் அப்படி தான் பாருது. உதாரணமாக இலங்கையில் 10 ரூபான்னு சொன்னால் இங்கேக்கு 39 ரூபா அப்படி தான் வரணும். இப்போ இந்த விலை வந்து இலங்கைக்கு பார்த்து இலங்கையில் தான் 125 ரூபா இந்த டூத் ப்ரஷ். அதே இந்தியாவில் எவ்வளோன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்தியாவிலேருந்து பார்த்துக்கணுச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பப்பட பாக்கெட், இது உங்களுக்கு தெரியும். இந்த பப்பட பாக்கெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 90 ரூபா விலை போட்டுச்சு. இதை விலை பார்த்தீங்கன்னா 90 ரூபா. அடுத்து நான் உங்களுக்கு தெரியும், கோஃபி குடிச்சிங்க, தேயிலை குடிக்கிறீங்க, இதுவாக எத்தனை தேத்தனி கோஃபின்னு சொல்லி நீங்கள் பாவிக்கிறீங்க. அப்படி பாவிச்சக்கூடிய ஒவ்வொரு பொருட்களோட விலைவாசியும் srilankaவுக்கும் இந்தியாவுக்கும் கூட வித்தியாசம் இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கு உதாரணமாக சொல்லலாம். இல்லை கோஃபி பாக்கெட், இந்த நல்ல கோஃபி பாக்கெட், கோஃபி தூளலை லூஸில் இதில் 50 கிராம் ஈச்சு. இது 200 ரூபா இந்த கோஃபி. இதுக்கு சொல்லி வந்து சுக்கு கோஃபி தூள் 50 கிராம் வந்து 200 ரூபா. நண்பர்களே, எந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரேன்னு சொல்லி தெரியும். இந்த சேனலில் புதுசாக வராக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த இலங்கை நண்பனுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தெரியும் பார்த்தா சப்ஸ்கிரைப் கிட்டால பெல் ஐக்கான் இருந்துச்சு, மொதல் ஓல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம்ல, அதுதான் உண்மையான வெற்றி.